பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே அம்மாப்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மாயக்காரி மாசாணியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முருகானந்தம் வளர்மதி தம்பதியினரால் உருவாக்கப்பட்டு தினந்தோறும் பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, அஷ்டமி ஆகிய தினங்களில் சிறப்பு பூஜைகளும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் இருந்து பரவலாக ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இங்கு படுத்த நிலையில் கருப்பராயன், கொரோனா மாரியம்மன் போன்ற தெய்வங்களும் உள்ளது. தீராத கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லை, கணவன் மனைவி சண்டைகள், பில்லி சூனியம் மற்றும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வர, குழந்தை வரம், தொழிலில் முன்னேற்றம், செல்வம் வளம் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தரும் சக்தி வாய்ந்த அம்மன் என்று இங்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைப்பதால் முக்கிய விசேஷ நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice Tamil.